தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகாய் இரண்டாம் அதிகாரம் வாக்கியம் நான்கிலே வாசிக்கிறோம். நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சேனைகள் கர்த்தர் சொல்கிறார். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது வழிகளை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு கிறிஸ்துவ உலகத்திலே அநேக பிள்ளைகள் தன் இஷ்டத்திற்கு என்று ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள். கிறிஸ்துவை விட்டு விலகி செல்லக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறார்கள். திருச்சபை விட்டு, சத்தியத்தை விட்டு விலகி போகிற வாழ்க்கையை தான் வாழ்கிறார்கள். இதே மாதிரிதான் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு வழி விலகி சென்று பஞ்சத்தாலும் பயத்தாலும் பலவிதமான இன்னல்களில் சிக்கி தவிக்கின்ற நேரத்தில் கர்த்தர் தீர்க்கதரிசிகளை அனுப்பி மக்களை திடசாட்சியாய் கடிந்து கொண்டார். இன்றைக்கு திருச்சபையிலே அநேக அநேக விசுவாச பிள்ளைகள் சத்தியத்தை விட்டு விலகி செல்கிறார்கள். ஓய்வு நாளை விட்டு ஓய்வு நாளை ஆராதனைக்கு கலந்து கொள்ளாமல் இன்னைக்கு விலகி செல்லக்கூடிய சூழ்நிலையாய் இருக்கிறது. உலகின் வழிகளை சிந்தித்து பாருங்கள் ஆகாய் சொல்கிறார். இதுவே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அறைகோலாய் இருக்கிறது. பூமியிலே உயரமான இடங்களில் குடியிருக்க வேண்டியவர்கள், வாலாக்காமல் தலையாக்க வேண்டியவர்கள், கடன் கொடுக்க வேண்டியவர்கள் ஏன் சிறுமைப்பட்டு தாழ்மைப்பட்டு போனார்கள்? தவறு எங்கே நடந்தது? தாழ்வு காலத்தில் சிந்தனை செய் என்று சொல்லி பிரசங்கி சொல்கிறார். சாலமோன் ஞானியின் இதே ஆலோசனையை தான் ஆகாய் தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலுக்கு சொல்கிறார். இப்பொழுது நமக்கு பிரச்சனையா அல்லது குழப்பமா? வித்தியாசமான ஆலோசனை கிடையாது. நம் முதலிகளை சிந்தித்து பார்ப்பதுதான் நல்லது. நமக்கு துன்பங்கள் வரும்போது வீணாக கோபமும் மூர்க்கமும் எரிச்சல் அடைந்து யாரையாவது பழி சுமத்து கொண்டு இருப்பதை விட நம்முடைய தவறு என்ன என்பதை வேதத்தில் வெளிச்சத்தில் பார்ப்பதுதான் நல்லது. சண்டைக்கும் வாதுக்கும் வழிநடத்தும் ஆலோசனைகளை தவிர்த்து வேதாகம ஆலோசனை சொல்களை மட்டும் அணுகுவது நல்லது. தங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தியத்திற்கும் தங்கள் தேவனாகிய கர்த்தர் அனுப்பின ஆகாய் என்னும் தீர்க்கதரிசிய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தார்கள். செவி கொடுத்தது மட்டுமல்லாது கர்த்தருக்கு முன்பாக வந்திருந்தார்கள், பயந்தார்கள். கர்த்தருடைய பயம் வந்தவுடன் அங்கே ஞானம், கீழ்ப்படுதல் போன்றவற்றையும் வந்துவிட்டது. எனவே தேவனுக்கு பிரியமான அன்பான விசுவாச பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்களும் நானும் விலகி செல்கிறோமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு ஆண்டவருக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளை முக்கியத்துவம் கொடுத்து வளர்க்கிறோமா ஆண்டவருடைய சத்தியத்திற்கு என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு சத்தத்திற்கு தங்கள் தேவனாகிய கர்த்தர் ஆகாய் அனுப்பின தீர்க்கதரிசியுடைய வார்த்தைகளை செவி கொடுத்தார்கள். எவ்வளவு ஒரு மேன்மையான ஒரு காரியம். அவளது மன மாறுதலை கண்ட கர்த்தர் உடனே நான் உங்களோடு இருக்கிறேன். அப்பொழுது கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் கர்த்தர் தூதன் அனுப்பிய வார்த்தையின்படி ஜனங்கள் நோக்கி நான் உங்களோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான் என்று அங்கே உற்சாகப்படுத்துகிறார். எனவே தேவனுக்கு அன்பான பிள்ளைகளே, கர்த்தர் தம் பட்சத்தில் இருந்தால் யாருக்கு அஞ்சுவேன்? எந்த தீங்கும் என்னை அணுகாது. உங்களுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, உடனடியாக அமர்ந்து உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். தேவனுடைய சித்தங்களை மீறி நடந்து கொண்டிருக்கிறீர்களா? ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே தெய்வ பயம் உண்டா? கொடுக்கப்பட்ட கர்த்தரின் வேலையை அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறீர்களா என்பதை எண்ணி பாருங்கள். திடன் கொடுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.